ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி உள்ள நபர்கள் வந்து யார் யாரெல்லாம், தகுதி உள்ள நபர்களாக நீங்களும் இருக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்னென்னலாம் செஞ்சுருக்கணும், எத்தனை சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, இதை பற்றி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எத்தனை சவரன் வரை நகைக்கடன் தள்ளுபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து பண்ண போகிறாங்க, இதற்கான பட்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தயாராகிட்டு வருது. யார் யாரோட பேரெல்லாம் அந்த பட்டியலில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக உள்ளது அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற கவர்மெண்ட் சம்மந்தமான, நகைக்கடன் சம்மந்தமாக, மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான ரெகுலர் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதற்கப்புறம் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்பவே என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நகைக்கடன் தள்ளுபடி தேர்தல் அப்படின்ற ஒன்று வந்தாது அப்படின்னாலே நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக மக்கள் அனைவருமே எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். நகைக்கடன் தள்ளுபடி எப்போ ஆகும், இதற்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வரும் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய எழுந்திருக்கு. ஸோ அவர்கள் எல்லாருக்கும் தானே உண்டான வீடியோ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது. நகைக்கடன் தள்ளுபடி பெற தகுதி இல்லாத நபர்கள் யார், தகுதி உள்ள நபர்கள் வந்து யார் யார் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் அடமானம் வைத்த நகைகளுக்கான தள்ளுபடி தொகை அறுநூற்றி ஆறு கோடியே மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு தமிழக அரசு விடுவித்துள்ளது. ஸோ வந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறாயிரத்து சாரி அறுநூற்றி ஆறு கோடி ரூபாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் தமிழக அரசு, அதாவது முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கூட்டுறவு வங்கிகளுக்கு விடுவிச்சிருக்கிறாங்க. ஸோ தமிழகத்தில் உள்ள நாலாயிரத்துக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகள், பொதுமக்கள் கடன் அடமானத்தின் பேரில் நகை கடன் பெற்றிருந்தனர். அவர்களது கடன் தொகை தள்ளுபடி செய்யப்படும் என முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். அனைத்து தொடர் தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் நகைக்கடன் வைத்தவர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் என்ற அறிவிப்பையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐந்து பவுன், அதாவது நாற்பது கிராம் நகைக்கு குறைவாக அடமானம் வைத்தவர்களின் நகைக்கடன் மட்டுமே தள்ளுபடி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதன்படி அனைத்து தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் அடமானமாக வைத்தவர்கள் ஐந்து பவுன் நகைக்கு கீழே உள்ள நகை முழுவதுமே கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. ஸோ இரண்டாம் கட்டமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி தொகை அறுநூற்றி ஆறு கோடி வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்திய அரசாங்கம் தமிழக அரசுக்கு விடுவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பதிமூணு லட்சம் பேர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற அறிவிப்பையுமே வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும், ஸோ நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் என்ன என்னெல்லாம் செஞ்சுருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சுருக்கக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இதன் மூலம் மத்திய கூட்டுறவு வங்கிகளில் அந்தந்த தொடக்க கூட்டுறவு கடன் தள்ளுபடி சங்கங்களுக்கு தள்ளுபடி தொகை ஒதுக்கீடு செய்யும். இதனால் நலிவடைந்துள்ள தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்கள் புத்துயிர் பெறும் என கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கூட்டுறவு வங்கிகளில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து கடன் பெற்றிருக்கிறாங்களோ, கூட்டுறவு வங்கிகள் மூலமாக நகைக்கடன் பெற்றிருக்கிறாங்களோ, ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி பெறுவதற்கான சான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐம்பத்தோரு விதமான தகவல்கள் சேகரிப்பு, யார் யாருக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூட்டுறவு சங்க நகைக்கடன் தள்ளுபடி யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும் என சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் வந்து அறிவித்துள்ளார். அதாவது யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்க கிடைக்கணும் அப்படின்னா உங்ககிட்ட ஐம்பத்தோரு விதமான தகவல்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கிகள்லேருந்து சேகரிக்க போகிறாங்க. ஸோ அது என்னென்ன மாதிரியான தகவல்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதன்படியில் நகைக்கடன்கள் தள்ளுபடி என்பது ஒரு குடும்பத்திற்கு ஐந்து சவரன் உட்பட்ட நகைக்கடன்களை சித சில தகுதியின் கீழ் உண்மையான ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் தள்ளுபடி செய்யப்படும் என்பதை நான் அறிவிக்க விரும்புகிறேன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நகை கடன்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தள்ளுபடி அறிவிப்பு குறித்து தகுதியான நபர்களை கண்டறிவதற்கான கடந்த ஒரு மாத காலம் ஒரு குடும்பத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் பெற்ற அனைத்து நகைக்கடன்களையும் பற்றிய பெயர், கடன் பெற்ற கூட்டுறவு வங்கிகளின் விவரம், கடன் பெற்ற நாள், கடன் தொகை, கடன் கணக்கு எண், வாடிக்கையாளர் தகவல், குறிப்பு எண், குடும்ப அட்டை எண், ஆதார் எண், முகவரி, அலைபேசி எண் உள்ளிட்ட ஐம்பத்தோரு விதமான தகவல்களை சேகரித்து பொ தொகுக்கப்பட்டு கணினி மூலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா விரிவாக பகுத்தாய்வு செய்யப்பட்டன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நகைக்கடன், கடன் கணக்கு எண், வாடிக்கையாளர் எண் அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கில் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் எடுத்துக்காட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் நகைக்கடன் வந்து பெற்றிருந்தீங்க, இல்லை வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைத்தது. ஒரு குடும்ப உறுப்பினர்கள் ஒரு கூட்டுறவு நிறுவனத்தில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட மாவங்க மாவட்டங்களில் உள்ள கூட்டுறவு நிறுவனத்திலோ ஒன்றுக்கும் மேற்பட்ட கடன்கள் மூலம் ஐந்து பவுனுக்கு மேல் நகைகள் ஈட்டின் பேரில் கடன் பெற்றவர்களுக்கு தள்ளுபடி ஆகாது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும்தான் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட கடன்கள் மூலம் ஐந்து பவுனுக்கு மேல் நகை ஈட்டினால் ஈட்டின் பேரில் நகை பெற்றவர்கள் தவறாக ஏஏஒய் அன் அந்தோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை பெற்று அவற்றை பயன்படுத்தி நகைக்கடன் பெற்றவர்கள் மற்றும் இது போன்ற மேலும் சில நேர்வுகளில் வழங்கப்பட்ட கடன்களை தள்ளுபடி செய்ய இயலாது. இது குறித்த விவரமான வழிமுறைகளை கூட்டுறவுத்துறை இன்னும் ஓரிரு நாட்களில் வெளியிடும் அப்படின்றதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவு நிறுவனங்கள் இனி நேர்மையான திறமையான ஏழை எளிய விவசாயிகளும் நடுத்தர வர்க்கத்தினரும் பயன்பெறும் வகையில் செயல்பட தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். முழுமையாக கணினிமயமாக்கம், நவீன வசதிகளுடன் கூட்டுறவு நிறுவனங்கள் முறையாக கண்காணிக்கப்பட்டு எதிர்காலத்தில் சிறப்பாக நடத்தி செல்லப்படும் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவர்கள் அப்படின்னா ஐம்பத்தோரு விதமான தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற ஒன்று கிடைக்கும் அப்படின்றது இந்த பட்டியலில் இந்த ஒரு விவரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலும் இது போன்ற கவர்மெண்ட் சம்மந்தமான மகளிர் உரிமை தொகை சம்மந்தமான நகைக்கடன் சம்மந்தமான அனைத்து அறிவிப்புகளுக்கும் மறக்காமல் நம்மளுடைய சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.